ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கர. எல்லா தெய்வத்துக்கும் ஒவ்வொரு விதமான சக்தி உண்டு மற்றும் அந்தந்த தெய்வத்துக்குரிய நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் நாம் வழிபட்டால் உடனடி பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். எல்லாருமே ஏதாவது ஒரு கஷ்டம் அல்லது பாதிப்பு வரும்போது பொதுவாக சொல்கிறது, ஏன் தலையெழுத்து அப்படி அனுபவிக்க வேண்டியிருக்கு, ஏதோ வாழ்க்கை ஓடுது அப்படின்னு சொல்கிறத கேட்டிருக்கோம். ஆனால் நல்லது நடக்கும்போது நாம் தலைவிதியை பற்றியோ அல்லது தெய்வத்தை பற்றியோ நினைக்கிறதே இல்லை. அப்போது பொதுவாக எல்லாரும் சொல்கிறது, நான் பட்ட கஷ்டத்துக்கு இப்போ எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறத பார்க்க முடியும். சரி, நமக்கு கஷ்டம் வராமல் இருக்க தலையெழுத்தை நம்ம மாற்றி அமைச்சு கொள்ள முடியுமா அப்படின்னா கட்டாயமாக முடியும். அதை பற்றி தான் விரிவாக இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கோம். வீட்டில் உள்ள மின்விசிறி, அதாவது ஃபேன் ஸ்பீடை நம்ம ரெகுலேட்டர் கொண்டு கூட்டி குறைக்க முடியறது இல்லையா? அதுபோல தான் இறை வழிபாடும். ஆன்மீக பரிகாரங்கள் அப்படிங்கிறது நம்ம குறிப்பிட்ட இறை வழிபாடு சரியான முறையில் செஞ்சால் நம்ம நல்ல நேரம் தூண்டப்பட்டு நமக்கு நடக்க வேண்டிய நல்லது சீக்கிரமாக நடக்கும், தீயவை நம்மளை விட்டு விலகி போகும். இதை தரக்கூடிய சக்தியும் பில்லி ஏவல் போன்ற தீய சக்தி இருந்தால் கூட அதை விரட்டும் சக்தியும் நம் அனைத்து வேண்டுதல்களையும் விரைவில் நடத்தி கொடுப்பவரும் யார் என்று கேட்டால் அவர்தான் சரபேஸ்வரர். பல வருஷமாக அவதிப்பட்டு வந்த கடன் தொல்லை, எதிரி தொல்லை, வீட்டிற்குள் சண்டை சச்சரவு, உறவினர்கள் பொறாமை, கண்திஷ்டி, எப்போதும் வாட்டும் நோய், வருமானம் அதிகரிக்காமை, இப்படி எந்த ஒரு கஷ்டத்தில் இருப்பவரும், ஏன் குழந்தை பாக்கியம் ஜாதக ரீதியாக தள்ளி போய் கொண்டிருந்தால் கூட இவை அனைத்திற்கும் நல்ல தீர்வு கொடுத்து உடனடி பலன் கொடுக்கிறார் சரபேஸ்வரர். சரபேஸ்வரர் மிகவும் சக்தி மிக்கவர். ஏனென்றால் அவருக்கே சக்திகளாய் உள்ளவர்கள் ஸ்ரீ புத்தியங்கரா தேவி மற்றும் ஸ்ரீ சூலினி என்கிறது புராணம். ஸ்ரீ புத்தியங்கரா தேவி சரபேஸ்வரரின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவள். இவளின் உதவியுடன் தான் ஸ்ரீ நரசிம்மரின் உக்கிரம் அடக்கப்பட்டதாகவும் புராணம் கூறுகிறது. இதனால்தான் நாம் இவரை வழிபட்டால் நமது எதிரிகளின் உக்கிரத்தை அடக்கி நமக்கு கெடுதல் ஏதும் வராமல் பார்த்து அருள் புரிவார் என்பது ஆச்சாரிய பெருமக்கள் சொல்வது. சரபேஸ்வரருக்கு தனி சன்னதியாக மிகவும் பிரசித்தி பெற்று விளங்குவது தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகிலுள்ள திருப்புவனம் திருத்தலத்தில். இங்கு இவருக்கு சிறப்பு பூஜை மற்றும் வழிபாடுகள் நடக்கிறது. இன்று அநேகம் கோயில்களில் சரபேஸ்வரருக்கு சன்னதி அமைத்து வழிபாடுகள் செய்து வருகிறார்கள். சரபேஸ்வரரை வழிபட உகந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. பொதுவாக அனைவருக்கும் விடுமுறை நாள் என்பதால் இந்நாளில் நாம் சிறப்பாக வழிபடலாம். நம் கஷ்டங்கள் நீங்கவும், தீய சக்திகளின் ஆதிக்கம் விலகி ஓடவும், எதிர்ப்புகள் இல்லாத விரும்பிய வாழ்க்கை விரும்பியபடி நிம்மதியாக சந்தோஷமாக வாழவும் சரபேஸ்வரரை ஞாயிற்றுக்கிழமை ராகுகால நேரமான 4:30 to 6 வழிபட உடனடி பலன்களை பெறலாம். சரபேஸ்வரர் காயத்ரி மந்திரம்.
ஓம் சாலுவேசாய வித்மகே பட்சி ராஜாய தீமகி தன்னோ சரப பிரச்சோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தை முடிந்தால் 108 முறை சரபேஸ்வரர் சன்னதியில் அமர்ந்து ஞாயிறு கிழமை ராகுகால வேளையில் ஜபித்தால் நீங்கள் விரும்பிய உங்கள் வேண்டுதலை வெற்றி பெறச் செய்வார் சரபேஸ்வரர். சரபேஸ்வரர் சன்னதி உங்கள் அருகில் இல்லை எனில் கவலைப்பட வேண்டாம். உங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி சரபேஸ்வரரை மனதார தியானம் செய்து கொண்டு உங்கள் வேண்டுதல்களை கூறி இந்த காயத்ரி மந்திரத்தை முடிந்தால் 108 முறை, இல்லையேல் குறைந்தது 32 முறை கூறி வர உங்கள் தலையெழுத்து எதுவாக இருந்தாலும் அது நல்ல முறையில் செயல்படுத்தப்பட்டு நாம் சிறப்பாக வாழலாம். இதை செய்து பலன் பெற்றவர்கள் ஏராளம் ஏராளம். மனித பிறவி எடுத்த நாம் இந்த கலியுகத்தில் ஏற்படும் துன்பங்களில் இருந்து விடுபட சரபேஸ்வரரை அவசியம் வழிபட வேண்டும். சரபேஸ்வரர் உருவம் விசித்திரமான பறவையின் உடலும் இறக்கையும் தெய்வத்தன்மை கொண்ட மனித தலையும் சிங்க முகமும் கொண்டு அருள்பாலிக்கிறார். லிங்கபுராணம் குறிப்புகளில் சரபேஸ்வரரின் சக்தியை பற்றி குறிப்புகள் காணப்படுகிறது. தீராத நோய்களையும் தீர்க்கும் சக்தி படைத்தவர் சரபேஸ்வரர். இவரை ஞாயிறு ராகுகால வேளையில் வழிபடுங்கள். உங்கள் தலையெழுத்து மாறி நல்வாழ்க்கை தொடங்குவதை நீங்களே உணரலாம். இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய ஜெயசங்கர், ஹரஹர சங்கர.